எல்லாருக்குமே வணக்கம் and welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் சண்டே எடுத்த ஒரு ரேண்டமான விளாக் தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம வீட்டில் கிடையாது, அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். ஸோ அங்கே வந்து என்னெல்லாம் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிற விளாக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளங்களுக்குமே ரொம்ப நன்றி. சாட்டர்டே ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா அக்கா வீட்டுக்கு ஒரு 5 மணி போல் ரீச் ஆயாச்சு. போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையிலேருந்து வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். காலையில் டே பார்த்திங்கன்னா ஒரு 8 மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆனிச்சு. தூங்கி மெதுவாக எந்திரிச்சு காஃபியெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. குடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரிஸ்காக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த விளாகில் உங்கள் கூட ஒரு பிரியாணி ரெசிபி ஒன்று ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நானும் ட்ரை பண்ணதில் ரொம்ப நல்லா வந்திருந்தது. அதனால தான் இந்த வீடியோவில் அதை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பசங்க 2 பேரும் எங்கேயாவது போயிட்டா போதும், நம்ம சொல்கிறத கேட்கவே மாட்டாங்க. அவங்க ராஜ்யம் தான். போனதுலேருந்து அக்காவோட ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டு பொம்மை பார்க்குறது தான் வேலை. ஸோ நானும் ஒரு நாள் தான் அப்படிங்கிறனால விட்டுட்டேன். ஸோ காலையில் எந்திரிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வீடு வந்து சேர்ற வரைக்கும் ஃபோன் மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் வந்து ஒரு சில விஷயத்தை வந்து நான் கிளாரிஃபை பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் 2-3 கமெண்ட்ஸ் வேறு வந்திருந்தது. ஸோ நான் வந்து கமெண்டில் ரிப்ளை பண்ணலை, நேரிலாவே வந்து வீடியோவில் சொல்லிடலாமேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். எப்போ பார்த்தாலுமே வீடியோவில் வந்து ஒன்று நாங்கள் இருக்கிற இப்போ வீடை பற்றி காமிக்கிறீங்க, அப்படி இல்லைன்னா மாமனார் மாமியார் வீட்டை பற்றி காமிக்கிறீங்க, அம்மா அப்பா அதெல்லாம் வந்து எதை பற்றியும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, வீட்டுக்கெல்லாம் போவீங்களா மாட்டிங்களான்னு சொல்லிட்டு கொஷின் கேட்டிருந்தீங்க. ஸோ அதையுமே இந்த வீடியோவில் வந்து நான் தெளிவு பண்ணிக்கிறேன். நான் வந்து லவ் மேரேஜ் அப்படிங்கிறனால என்னோடய அம்மா அப்பா யார்கிட்டையும் நான் வந்து பேசுகிறது கிடையாது இப்போ வரைக்கும். எனக்கு மேரேஜ் ஆகி 7 இயர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அவங்க சைடு எனக்கு எந்த காண்டாக்டுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்க அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்ட் வீடு சைடு மட்டும்தான். நான் அக்கான்னு சொல்கிறதுமே பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வீடு சைடு ரிலேஷன் தான். ஸோ அவங்கள தான் நான் வந்து எப்போதுமே வந்து அக்கான்னு சொல்கிறேன். ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கும் போது கேட்டிருந்தீங்க உங்கள் கூட பிறந்தவங்களான்னு சொல்லிட்டு, கிடையாது. ஹஸ்பண்ட் சைடு ரிலேஷனில் வந்து எனக்கு அக்கா வேணுங்கிறனால ஸோ நான் அக்கான்னு சொல்கிறேன். அவங்க வந்து எங்கள் மேலே கொஞ்சம் நல்லா பாசமாக இருப்பாங்கங்கிறனால நாங்கள் வந்து அடிக்கடி வந்து அங்கே போயிட்டு வருவோம். ஒரு சில விஷயங்களை பேசுகிறது நினைக்கிறது எவ்வளோ நல்லதோ அதே மாதிரி ஒரு சில விஷயங்களை பேசாமல் அப்படியே விட்டுறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. அதனால தான் ஒரு சில பேர் கமெண்டில் வந்து கொஷின் கேட்கும் போது நான் வந்து எதுக்குமே ரிப்ளை பண்ணாமல் இருந்தேன். இப்போ வந்து ஒரு வழியாக அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சிடலாமேன்னு சொல்லிட்டு தான் இதுக்கு வந்து நான் ரிப்ளை கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வந்து புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டீ எல்லாம் குடித்ததுக்கப்புறம், சாரி காஃபியெல்லாம் குடித்ததுக்கப்புறம் ஒரு 8:30 மணிக்கு மேலே தான் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்லாம் செய்யலாமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம்னு அக்கா கேட்டுட்ருந்தாங்க. ஸோ வீட்டில் வந்து மாவு இருந்துச்சுங்கிறனால காலையில் சிம்பிளாக தோசையெல்லாம் ஊற்றி சாப்பிட்றலாமேன்னு சொல்லிட்டு தேங்காய் சட்னிக்கு அக்காவோட மருமக வந்து அவள் வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தா. அதுக்கப்புறம் அக்கா வந்து சைடில் ஒரு சில வேலைகள்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. உருளியில் வந்து பூவெல்லாம் மாற்றி வைக்கிறது, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுற வேலை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. 2 பேருமே வந்து ஒர்க்குக்கு போகிறாங்க. அக்காவும் ஒர்க்குக்கு போகிறாங்க, மருமக அவங்களும் வந்து ஒர்க்குக்கு போகிறாங்க. அப்படிங்கிறனால சண்டே தான் எல்லாருக்குமே கொஞ்சம் அவங்களுக்கெல்லாம் ரெஸ்ட்டு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு நாளும் நாங்கள் போய் அங்கே டேரா போட்டுருவோம். ஸோ இந்த தடவையும் போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தாச்சு. மாதத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஒன்று நாங்கள் அங்கே போயிடுவோம், அப்படி இல்லைன்னா அக்கா டைம் கிடச்சிச்சு அப்படின்னா அவங்க ஒரு நாள் வருவாங்க. ஸோ கண்டிப்பாக மாதத்தில் ஒரு நாள் வந்து நாங்கள் எங்கேயாச்சும் வந்து மீட் பண்ணிக்குவோம். அதே மாதிரி சாமி கும்பிட்றதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்காது. அதெல்லாம் வந்து அக்கா கிட்டே கேட்டேன் அப்படின்னா அவங்க தான் சொல்லி தருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நானும் வந்து எல்லாமே பண்ணிக்குவேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சட்னி ரெடி பண்ணியாச்சு. நார்மலாக நம்ம தேங்காய் சட்னி அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் பச்சை மிளகாய்க்கு பதிலாக காஞ்ச மிளகாய் வச்சு அரைச்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ அந்த சட்னி தான் வந்து அரைச்சிருந்தா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. மற்றபடி நம்ம எப்போதும் தேங்காய் சட்னிக்கு போடுற மாதிரி பொட்டுக்கடலை, பூண்டு, இஞ்சி எல்லாமே போட்டு மிளகாய் மட்டும் வந்து காஞ்ச மிளகாய் போட்டு அப்படியே அரைச்சிட்டு லாஸ்ட்டாக தாளித்து விட்டுறணும். அவ்வளோதான். தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டிலலாம் நம்ம தோசை சுட்டுட்டு லாஸ்ட்டாக சாப்பிட போகும்போது பார்த்திங்கன்னா தோசை கண்டிப்பாக காஞ்சி போயிடும். என்னைக்காவது ஒரு நாள் தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூடாலாம் சாப்பிட முடியும். ஒன்று அது ஹோட்டலாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா இங்கே அக்கா வீட்டுக்கு போகணும். ஸோ அவள் எனக்கும் வந்து மருமக அந்த முறை தான் வேணும் அப்படிங்கிறனால நல்லா சாப்பிடுங்க மாமின்னு சொல்லிட்டு போகிறப்பெல்லாம் 4-5 தோசை ஊற்றி அமுக்கி விட்டுருவா. நானும் அங்கே போகிறப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து டயட் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு போவேன். எப்போல்லாம் இங்கே போகிறேனோ அங்கே போனேன் அப்படின்னா டயட் வந்து ஒரு வழி ஆகிடும். ஸோ போனால் வந்து 4-5 தோசை சாப்பிடாம காலையில் இங்கே வரவே முடியாது. ஸோ அன்னைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 4 தோசை காலையில் வந்து சூடாக தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருந்தது. இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா நைட்டுக்கு வந்து தோசைக்கு உருளைக்கிழங்கு குருமா வச்சுருந்தாங்க. அது கொஞ்சம் இருந்துச்சு அப்படிங்கிறனால ரெண்டுமே வச்சு தான் காலையில் சாப்பாடை வந்து சாப்பிட்ருந்தோம். பசங்க 2 பேருக்கும் வந்து நான் ஊட்ட வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மாவை தான் ஊட்ட சொல்லியிருந்தாங்க. அதனால அக்காவே வந்து 2 பேருக்கும் ஊட்டி விட்டுட்டாங்க. ஒரு வேளை வந்து எனக்கு மிச்சம். கண்டிப்பாக இந்நேரம் எல்லாருமே இது என்னென்னு கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாம், இது ஒரு குட்டியான வெள்ளெலி தான். இது வந்து சிரியன் ஹாம்ஸ்டர். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து எலி தான் இருந்தாலும் வாலே கிடையாது. எலிக்கு வந்து வால் தான் ஸ்பெஷலே. ஆனால் இந்த எலிக்கு பார்த்திங்கன்னா வால் இருக்காது. பார்க்குறதுக்கு ரெண்டுமே வந்து க்யூட்டாக இருந்தது. இதோட பேர் பார்த்திங்க அப்படின்னா மார்ஷ், அதுக்கப்புறம் மெலோ. மார்ஷ்மெலோ நம்ம சாக்லேட்டில் ஒரு டைப் இருக்கு இல்லையா மார்ஷ்மெலோன்னு, அதுதான் வந்து இது ரெண்டுக்குமே வந்து பேராக வச்சுருந்தாங்க. ரெண்டோட அட்ராசிட்டிஸும் வந்து தாங்கவே முடியலை. நல்லா க்யூட்டாக அங்கேயும் இங்கேயும் ஓடி ஆடிட்டே இருந்தது. பகலெல்லாம் தூங்கிட்டே இருக்கும், நைட்டெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா விளையாண்டுட்டே இருக்கும். எனக்கு வந்து இந்த பெட் அனிமல்ஸ் எல்லாம் தொடுறதுனாலே ரொம்ப பயமாக இருக்கும். வீட்டில் வந்து பூனைக்குட்டி, நாய்க்குட்டி இதெல்லாம் வந்து இருந்தாலே வந்து அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு பயமாக இருக்கும். எத்தனை பேருக்கு பெட் அனிமல்ஸ் எல்லாம் வளர்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது சாப்பிட்றதெல்லாம் பார்த்திங்கன்னா கேரட், காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் அதுக்குன்னு தனியாக ஃபுட் எல்லாமே இருக்காம். ஸோ அதை விட இது வந்து கேரட், காலிஃப்ளவர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தது. எடுத்து கொண்டு போய் முதல்ல வாய்க்குள்ள வந்து ஒரு ஓரத்தில் அமுக்கி திருடி வச்சுக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த எலிக்கு தெரியாமல் அந்த எலியும், அந்த எலிக்கு தெரியாமல் இந்த எலியும் வந்து ஒரு ஓரத்தில் போய் ஒளிச்சு வச்சுட்டு வந்துடும். அது பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா டைம் பாஸ் ஆனுச்சு. பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு வெளியில் வந்து மணி பிளான்ட் இருந்தது. வெயில் வந்து நல்லா அடிச்சிச்சுங்கிறனால அதுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மதிய சமையலை போயிட்டு ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி 1 கிலோ சிக்கன் பிரியாணி தான் வந்து வீட்டில் செய்ய போகிறோம். அதாவது 1 கிலோ சிக்கனுக்கு 1 கிலோ அரிசி போட்டு வந்து எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதே அமௌண்ட்டை வந்து அப்படியே வந்து டபுள் பண்ணி 2 kg 3 kg கூட பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை வந்து அப்படியே பாதியாக கம்மி கம்மி பண்ணிங்க அப்படின்னா அரை கிலோவுக்கு சிக்கன் பிரியாணி வரைக்கும் நீங்கள் செஞ்சுக்கலாம். 1 கிலோ சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு 600 கிராம் வெங்காயம் வந்து தேவைப்படும். நீங்கள் வெங்காயம் கூட போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். 600 கிராம் வெங்காயத்துக்கு தக்காளி பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4-5 தக்காளி, அதாவது 200 கிராம் 300 கிராமுக்கு வந்து தக்காளி வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் தான் நான் வந்து பிரியாணி செய்ய போகிறேன் அப்படிங்கிறனால நீங்கள் வந்து குக்கரில் வந்து இதே மாதிரி ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் பிரியாணி செய்கிறப்போ எண்ணெய் கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் இல்லைனா 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் மிக்ஸ் பண்ணி நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து கொஞ்சமாக எண்ணெயும் நெய்யும் ஊற்றிட்டு அதில் வந்து பட்டை, அதுக்கப்புறம் இலை, கிராம்பு, அந்த ஸ்டார் பூ, 4-5 ஏலக்காய் வந்து 1 கிலோ பிரியாணிக்கு வந்து நான் போடுறேன். நல்லா ஸ்மெல் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வெட்டி வச்சுருந்த வெங்காயம் எல்லாத்தையுமே வந்து இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா சீக்கிரம் வதங்குறதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக ஸ்லைஸ் பண்ணி வந்து நறுக்கிக்கோங்க. கொஞ்சம் பெரிய பெரிய வெங்காயமாக போட்டிங்க அப்படின்னா வதங்குறதுக்கும் டைம் எடுக்கும். ஸோ அதனால் நல்லா ஸ்லைஸ் பண்ணி நறுக்கின வெங்காயமாக போட்டு கிட்டத்தட்ட வெங்காயம் வதங்குறதுக்கு தான் வந்து பிரியாணிக்கு டைம் எடுக்கிறதே ஆகும். ஒரு 15 மினிட்ஸ் வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரைச்சி போடுறப்போ அதோடய டேஸ்ட் நல்லாயிருக்கும். இஞ்சி, பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா. இஞ்சி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து நல்லா 2 பூண்டு பெரிய பூண்டாக வந்து நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் பாதி அளவுக்கு நல்லா கிளாஸாக வர்ற அந்த கிளாஸ் பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா இன்னுமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து வெங்காயம் வதங்கிரும். ஸோ வெங்காயம் நல்லா ப்ரௌனாக இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நீங்கள் தனியாக போடாமல் இந்த மாதிரி தனியாக கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்து வச்சு அரைச்சிங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரியாணியும் பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். கொத்தமல்லி புதினாவோட ராஸ்மெல் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் 4 தக்காளி வந்து போட்டிருக்கேன். அதாவது ஒரு 300 கிராம் கிட்ட வந்து இந்த தக்காளி வரும். நல்லா பழமாக இருந்துச்சுங்கிறனால நான் 300 கிராம் போட்டிருக்கேன். ஸோ அதை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக வந்து வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து சிக்கனை வந்து ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தக்காளி நல்லா புளிப்பாக இருந்துச்சு அப்படின்னா அதை நல்லா ஸ்மாஷ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா மசாலாவோட கோட்டானதுக்கப்புறம் நீங்கள் சிக்கனை ஆட் பண்ணிக்கிட்டிங்கனாலே போதும். பிரியாணி செய்கிறப்போ பீஸெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கிற சைஸ் மாதிரியே வெட்டி வாங்கிக்கோங்க. ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு அப்படின்னா சிக்கன் வந்து கரைஞ்சி போயிடும். இந்த மாதிரி பீஸாக இருக்கும் போது நல்லா பெருசாக இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பிரியாணிக்கு எல்லாமே இருக்கணும். அதாவது லெக் பீஸ் இருக்கணும், எலும்பு பீஸ் இருக்கணும். அந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் ஆன மாதிரி வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா பிரியாணியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பிரியாணிக்கான சிக்கன் பீஸ் எல்லாம் வதங்குற கேப்பில் ஆனியன் ரைத்தா வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஆனியன் ரைத்தா உங்களுக்கு வந்து நல்லா க்ரன்ச்சினஸோடு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா வெங்காயத்தை கட் பண்ணி ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே ரெஸ்ட் கொடுத்துருங்க. அது கொஞ்சம் நேரம் அப்படியே இருந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தயிர், கொத்தமல்லி, கொஞ்சமாக பச்சை மிளகாய், உப்பு இதெல்லாம் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா பிரியாணி கூட சேர்த்து வச்சு சாப்பிடும் போது அந்த க்ரன்ச்சினஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லை எனக்கு அப்படிலாம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் உடனே வந்து வெட்டினதுக்கப்புறம் தயிரெல்லாம் போட்டுட்டு சாப்பிட்றலாம். இது ஒரு சின்ன டிப்பு தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி செய்கிறப்போ எப்போதுமே அரிசிக்கு சமமாக சிக்கனும் எடுத்து செஞ்சிங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் வந்து 1 கிலோ அரிசி வர்ற மாதிரி 4 டம்ளருக்கு வந்து அளந்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி தண்ணி பார்த்திங்கன்னா 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி தான் வந்து எடுத்துக்கணும். ஸோ இப்போ சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு வந்து. இதுக்கப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறேன். ஆல்ரெடி வந்து பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கேங்கிறனால 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இது ரெண்டையும் நல்லா வந்து சிக்கனோட கோட்டாகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திருப்பியும் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா சிக்கனை வேக விட்டுருங்க. அதுக்கப்புறம் புளிப்பில்லாத தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதையுமே சேர்த்து விட்டுட்டு ஒரு மிக்சிங் கொடுத்து ஒரு 5 நிமிஷம் மறுபடியும் வந்து அதில் உள்ள எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வேக விட்டுட்டு இப்போ வந்து தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ 4 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். சீக்கிரம் பிரியாணி ரெடி ஆகணுங்கிறதுக்காக நான் வந்து சுடு தண்ணியே ஊற்றிட்டேன். நீங்கள் பச்சை தண்ணி ஊற்றி கூட தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னொரு அடுப்பு சும்மா தான் இருந்துச்சுங்கிறனால அதில் சுடு தண்ணி வந்து கரெக்டாக 6 டம்ளர் போட்டுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மறுபடியும் சிக்கனில் வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து அரிசியை லாஸ்ட்டாக போட்டுக்கிறேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் அரிசி வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த இந்தியா கேட்ட அரிசி பார்த்திங்கன்னா போட்டோடனே வெந்துடும் அப்படிங்கிறனால நான் தண்ணியிலலாம் ஊற வைக்கல.
எடுத்து அலம்பிட்டு உடனே வந்து நான் போட்டுட்டேன். ஒரு சில அரிசி வேக லேட் ஆகும். ஸோ கடையில் வாங்கும் போது கேட்டு வாங்கிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி 5 நிமிஷம் முன்னாடியே வந்து தண்ணியில் ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் பிரியாணியில் வந்து நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மிக்சிங்லாம் கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் நெய் வந்து மேலே வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் விசிலை க்ளோஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக 2 விசில் வந்து நம்ம விட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஒரு சில டைமில் நம்ம பிரியாணி செய்யும் போது தான் பார்த்தீங்கன்னா குக்கர் வந்து மக்கர் பண்ணும். அப்போ வந்து கரெக்டாக ஒரு 7 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே விட்டுருங்க. நீங்கள் வந்து குக்கரை திறக்க வேண்டாம். 7 நிமிஷம் லோ ஃப்ளேமில் இருந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வேக விட்டுட்டிங்கனாலும் விசில் இல்லாமல் வந்து அழகாக வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 விசிலில் வந்து கரெக்டாக ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பார்க்கும்போதே தெரியும் நல்லா உதிரி உதிரியாக வந்து குழையாமல் வந்திருந்தது. சூப்பராக இருந்தது டேஸ்ட்டுமே. நீங்கள் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொன்ன இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணியோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக வரும். ஸோ நாங்கள் எல்லாருமே 1 மணிக்கு முன்னாடியே சமைச்சு வச்சுட்டு உட்காந்து டிவியெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு மேலே சாப்பிட ஆரம்பித்தோம். எல்லாருமே நீட்டாக குளிச்சுட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போட்டுட்டு தான் ஈவினிங் வந்து எந்திரிச்சு டீ காஃபி எல்லாம் குடிச்சிருந்தோம். எல்லார் வீட்லேயும் என்ன சண்டே அன்றைக்கி சமைச்சிருந்தீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி, ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறம் ஒரு முட்டை, அவ்வளோதான். இந்த சண்டே வந்து இப்படி தான் போச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோவில் சொல்லியிருந்த இந்த சிக்கன் ரெசிபி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வேளை யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலுமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. நாளைக்கு ஒரு புது வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.